Pachai Amman Jothida நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவரவர் ஜாதகத்தில் லா என்ன இருக்கும், அது வந்து லக்னம். லக்னத்திலிருந்து இரண்டாவது இடத்தில் அல்லது ரிஷப ராசியில் சூரியன் இருந்தால் என்ன மாதிரி பலன் அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்து எங்களுக்கு தெரிவித்தாதான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ரெண்டாம் இடத்துல சூரியன் இருந்தால் அவங்க ரொம்ப ஆணவமாக பேசுவாங்க. நம்ம சொல்கிறது தான் சரி, அது சரியாக தவறான்றதை யோசிக்கிற மனநிலைமையில கூட இருக்க மாட்டாங்க. எதுவாக இருந்தாலும் அவங்க சொல்கிறது தான் கேட்கணும், ஏற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. இது குடும்பத்தில் மட்டும் இல்லாமல் இதே பழக்கம் வெளியிலையும் வரும். இது ரிஷப ராசியில் சூரியன் இருந்தாலும் இதே மாதிரி பலன் தான் கொடுக்கும். இந்த சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி பிரச்சனை ஏற்படும். ஏன்னா தவறோ சரியோ அது ஏற்றுக்கணுன்ற பக்குவம் யாரோ ஒரு நபருக்கு இருந்துச்சுன்னா அப்போ அது குடும்பத்துக்குள்ளே சலசலப்பு தான் ஏற்படும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இதை மாதிரி விஷயத்தை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா, இப்போ நம்ம இப்போ ரெண்டில் சூரியன் இருக்குது, ரிஷபராசியில் சூரியன் இருக்குன்னா அப்போ நம்ம பேசுகிறது சரின்றதை நம்மளே புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம அடக்கமாக பேச கற்றுக்கணும். இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடுதுறை சூரியனார் கோவிலுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை, அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் சூரியன் பிரவேசிக்கும் காலத்தில், அதாவது ஆவணி மாதத்தில். இந்த ஆவணி மாதத்தில் 30 நாளில் மோஸ்ட்லி வளர்ப்பிறையில் போனீங்கன்னா நல்லாயிருக்கும். சூழ்நிலை போக முடியல, தேய்பிறையாக இருந்தாலும் சரி, வருஷத்துக்கு ஒரு முறை போய் இதை மாதிரி ரெண்டில் சூரியன் இருக்கிறவங்களும் ரிஷபராசியில் சூரியன் இருக்கிறவங்களும் அந்த கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்து வந்தால், அங்கே போயிட்டு நீங்கள் சப்பாத்தி வாங்கி கூட ஏழைங்களுக்கு அன்னதானம் பண்ணிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தீபம் மட்டும் கூட ஏற்றிட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா, அதுவும் சூரிய திசை நடப்பவர்களும் இதை கடைப்பிடித்தால் மிகவும் நன்று. இதை செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல மாற்றம் கிடைக்குன்றது உங்களுக்கே தெரியும். இந்த சூரிய ராசியில், ரிஷப ராசியில் சூரியன் இருக்கிறவங்களுக்கு அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா ரொம்ப இரக்க குணம் உள்ளவங்களாக இருப்பாங்க. ரொம்ப சாந்த சொரூபியாக இருப்பாங்க. ஏன்னா அங்கே சந்திரன் உச்சமாகுது.
இதனால் இதனுடைய காரணத்தினால அவங்க அம்மா ரொம்ப இரக்க குணம், பார்க்குறவங்களுக்கு எல்லாம் இல்லாதவங்களுக்கு கையில் இல்லைனாலும் எப்படினாவது ரெடி பண்ணி கொடுக்கணும், நம்மளால் முடியலனாலும் அது செய்யணும் அப்படின்ற எண்ணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. ரிஷபத்துக்கு 11ல் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உச்சமாகும், புதன் நீச்சமாகும். அப்போது இந்த ஜாதகருக்கு மூத்த சகோதரர், அதாவது ஒரு 4-5 குழந்தைங்க கூட பிறந்தவங்க இருந்தால் கூட முதல் குழந்தை, முதல் பிறந்தவங்க அவங்க வந்து கண்டிப்பாக ரொம்ப அழகாக இருப்பாங்க. ஆனால் படிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். படிப்பு கம்மியாக இருந்தாலும் அவங்க ஓரளவுக்கு நுண்ணறிவினால் கொஞ்சம் மேலுக்கு வர வாய்ப்பு இருக்குது. ரிஷபத்துக்கு 3ஆம் இடத்துல குரு உச்சமாகவும் செவ்வாய் நீச்சமாகவும் அமையும் இடம். அப்போது இந்த ஜாதகருக்கு இளைய சகோதர சகோதரிகள் அவர்கள் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, குரு அங்கே உச்சமாகிறதுனால நல்லா நீட்டாக இருப்பாங்க. அவங்க வீட்டில் 1000 கஷ்டம் இருந்தாலுமே அவங்க முகத்தை பார்த்தா இவங்களுக்கு என்ன நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய முக அமைப்போடு தான் இருப்பாங்க. அதே சமயம் அங்கே செவ்வாய் நீச்சமும் ஆகுது. அதனால் இவங்க வந்து இரத்த பிரச்சனை, பிபி, பிளட்டு பிளேட் கம்மியாக இருக்கிறது, இதே மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அதையும் நம்ம கவனத்தில் வச்சு உடல்நிலையை கண்டிப்பாக சரிவர பார்த்துக்கணும். இவங்க என்ன மாதிரி செய்யலான்னா மாதுளை பழம் தானம் பண்ணிட்டு வரலாம். அதுவும் இந்த சித்தர் கோவிலில் போயிட்டு அந்த சித்தருக்கு மாதுளை பழம் வாங்கி கொடுக்கறது, செவ்வாழைப்பழம் அதுவும் வாங்கி தரலாம். இதை மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த ஜாதகருடைய இளைய சகோதர சகோதரிக்கு சிறப்பு தரும். லக்னத்துக்கு 9ஆம் இடத்தில் அல்லது ரிஷப ராசியில் சூரியன் அமர்ந்திருந்தால் ரிஷபத்துக்கு 9ஆம் இடத்துல குரு நீச்சமாகவும் செவ்வாய் உச்சமாகவும் இருக்கிறாங்க. அப்போ இந்த ஜாதகருக்கு அப்பாவுடைய செல்வாக்கு எப்படி இருக்குன்னா சற்று கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். என்ன வித சம்பாதனை இருந்தாலும் கொஞ்சம் அவர் கையில் நிற்காம போகும். ரெண்டாவது, அவர் கையால் எங்கன்னா காசு எங்கன்னா கொடுத்தாங்கன்னா அவர் கொஞ்சம் நஷ்டமடைய செய்ய வாய்ப்பும் இருக்குது. இது நம்ம கவனத்தில் வச்சுட்டு நம்ம அவருடைய ஜாதகத்தையும் ஆராய்ச்சி பண்ணி அதுக்கேற்ற மாதிரி என்ன மாதிரி பலனும் நம்ம செஞ்சுக்கணும். நம்ம இதெல்லாம் கேட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கிட்டு நம்ம நல்வழிப்படுத்தி நம்ம ஜாதகத்தை இயக்கி கொண்டு செல்லணும். இந்த ஜாதகம் ஜோதிடம் இதெல்லாம் வந்து எல்லாரோடையும் போய் சேரணும் அப்படின்றது தான் ஒரு ஒரு ஜோதிடருக்கும் உள்ள கருத்தாக தான் இருக்குது. அதனால் ரொம்ப குழப்பிக்காதீங்க. உங்களுக்கு எதனா பிரச்சனைனா பக்கத்தில் இருக்க ஜோதிடரை கொடுத்து ஒரு தீர்வை தேடிக்குங்க. நன்றி, வணக்கம். உங்கள் ஜோதிடர் கவிதா.